Women Carnival Stalls and Competition நடத்துவது Afra Crafts. பெண்கள் மட்டும் நடத்தும் இந்த மாபெரும் பொருட்காட்சியில் உங்கள் அனைவரையும் அழைக்கிறோம். வீட்டில் இருந்து சிறு தொழில் புரியும் பெண்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. நீங்கள் செய்யும் சிறு தொழில் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். துணி வியாபாரம், மசாலா பொருட்கள் தயாரித்தல், ஹேண்ட்மேட் கிஃப்ட் பொருட்கள் தயாரித்தல் மற்றும் கேக் தயாரித்தல், அதாவது பீஸா, பர்கர் மற்றும் கூல்ட்ரிங்க்ஸ் தயாரிப்பு, ஹிசாப் மற்றும் அபாயா வியாபாரம், இது போன்ற வியாபாரம் பார்க்கும் பெண்கள் பங்கு பெறலாம். இந்த உமன்ஸ் கார்னிவல் நடைபெறும் நாள் பிப்ரவரி 22 மற்றும் 23. நேரம் மாலை 4 மணி முதல் 10 மணி வரை. வாடகை 2 நாட்களுக்கும் ரூபாய் 600. இந்த நிகழ்ச்சியில் ஆரி ஒர்க், மெஹந்தி போட்டி நடைபெற உள்ளது. ஆரி ஒர்க் போட்டிக்கான அட்மிஷன் ஃபீஸ் ரூபாய் 150, மெஹந்தி போட்டிக்கான அட்மிஷன் ஃபீஸ் ரூபாய் 100. போட்டி மற்றும் ஸ்டால் நடைபெறும் இடம் முனவாரா பள்ளி அருகில் சமுதாய கூடம். போட்டிக்கான நேரம் பிப்ரவரி 22 காலை 10:30 மணி முதல் 11 மணி 45 நிமிடம் வரை. அனைவரும் வருக, பயன் பெறுக. செல் 8098621334.